வணக்கம். இது சங்கிலியனின் இலங்கை செய்திகள். வாசிப்பவர் எஸ் கலாதேவன். இனி பிரதான செய்திகள். அரசியல் பழிவாங்கல் மூலம் ஜனநாயகத்தை புதைக்க சவப்பெட்டி தயார். நாட்டை மீட்க அணிதிரளுமாறு எதிர்க்கட்சிகள் கூட்டாக அழைப்பு. 4 முன்னாள் ஜனாதிபதிகள் இலக்கு, அடுத்தது யார்? பொது எதிரணியாக எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து கொழும்பில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை நடத்திய ஊடகவியலாளர் மாநாட்டிலே இவ்வாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. உதவி போலீஸ் அத்தியட்சர்களாக 51 பேருக்கு பதவி உயர்வு. இனி விரிவான செய்திகள். அரசியல் பழிவாங்கல் மூலம் ஜனநாயகத்தை புதைக்க சவப்பெட்டி தயார். நாட்டை மீட்க அணிதிரளுமாறு எதிர்க்கட்சிகள் கூட்டாக அழைப்பு. அரசாங்கத்தின் செயற்பாட்டுகள் நாட்டின் ஜனநாயகத்துக்கு பெரு அச்சுறுத்தலாக மாறி ஜனநாயகத்தை புதைப்பதற்கான சவப்பெட்டியின் பலகைகள் தயார்படுத்தப்படுவதால் அதற்கு எதிராக கட்சி பேதங்களை மறந்து நாட்டை மீட்டெடுப்பதற்காக அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என எதிர்க்கட்சிகள் கூட்டாக அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளன. 4 முன்னாள் ஜனாதிபதிகள் இலக்கு, அடுத்தது யார்? கடந்த ஆட்சி காலங்களில் இடம்பெற்ற சில சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு முன்னாள் ஜனாதிபதிகள் 4 பேருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு தரப்பு அதிகாரிகள் தயாராகி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதில் ஒரு நடவடிக்கையாகவே கடந்த 22ஆம் தேதி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அரசு நிதியை முறையற்ற வகையில் பயன்படுத்தியமை, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் மற்றும் ஆட்கடத்தல் உள்ளிட்ட முக்கிய குற்றச்சாட்டுகள் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்து அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. பொது எதிரணியாக எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து கொழும்பில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை நடத்திய ஊடகவியலாளர் மாநாட்டிலே இவ்வாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஜனநாயகத்துக்கு பெரும் அச்சுறுத்தல் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது இலங்கையின் ஜனநாயகத்துக்கு மாபெரும் அச்சுறுத்தலாக இருப்பதை முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள ஒரு அறிக்கையில், இந்த நடவடிக்கை நாட்டின் ஜனநாயக விழுமியங்கள் மீதான திட்டமிட்ட தாக்குதலுக்கு சமம். அதன் தாக்கங்கள் ஒரு தனிநபர் அல்லது அரசியல் கட்சிகளை தாண்டி நீண்டுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். உதவி போலீஸ் அத்தியட்சர்களாக 51 பேருக்கு பதவி உயர்வு. 51 போலீஸ் பரிசோதகர்கள் உதவி போலீஸ் அத்தியட்சர்களாக பதவி உயர்த்தப்பட்டுள்ளனர். போட்டி பரீட்சையின் அடிப்படையில் இந்த ஆண்டு மார்ச் 25ஆம் திகதி முதல் அமலாகும் வகையில் உதவ போலீஸ் அத்தியட்சர்களாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதற்காக உப போலீஸ் பரிசோதகர், போலீஸ் பரிசோதகர் ஆகிய தரங்களில் சேவையாற்றி வருபவரும் அடங்குகின்றனர். கேட்டது சங்கிலியனின் இலங்கை செய்திகள். மீண்டும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம்.
போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இந்த சங்கிலியன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி.